ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனாய் காணப்படுகிறது. இந்த நாட்கள் அந்த மகிழ்ச்சியை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்ய மாட்டீரா? எனக்கு நியாயம் செய்ய ஓடி வர மாட்டீரா? இந்த நாட்கள் நான் எவ்வளவு நாட்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க மாட்டீரா? என் வேதனை நீர் அறியவில்லையா என்று சொல்லி நீ அங்கலாய்ப்போடு காத்திருக்கலாம். ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்றாரு, நான் சீக்கிரத்துல உங்களுக்கு நியாயம் செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கேன்னு சொல்லி வாசிக்கிறேன், கேளுங்க. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த நாள்ல பார்க்கிறோம், சீக்கிரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எந்த காரியத்துல தேவன் உங்களுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களோ அந்த காரியத்திலே ஒரு நியாயத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமானவர்களே, இங்கே ஒரு ஸ்திரீயானவள் அங்கு கடந்து வந்து எனக்கு நியாயத்தை விசாரித்து சொல்லும் என்று சொல்லி அந்த நியாயாதிபதியிடத்திலே வந்து கேட்கிறாள். அவள் கேட்கும்போது அந்த நியாயாதிபதி மிகவும் கொடுமை உள்ளவனா இருக்கிறபடியினாலே அவளுக்கு பதில் அவர் கொடுக்கவே இல்லை. தினமும் வந்து அவ தொந்தரவு பண்ணிக்கொண்டே இருக்கும்போது அவன் நினைக்கிறான், இனி உங்களுக்கு நியாயம் செய்யாம இருக்க முடியாது, அதனால இவளுக்கு எப்படியாவது நான் நியாயம் செய்து முடித்து விட வேண்டும் சொல்லி அவன் கடந்து வருகிறதை பார்க்கிறோம். அப்போ ஒரு உலக பிரகாரமான மனுஷனே நியாயம் செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில அவர் நியாயம் செய்யாம இருப்பாரா? நிச்சயமாக உங்க ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாய், உங்களுடைய வாழ்க்கையில இருக்க எல்லா குறைகளையும் அவர் நிறைவாக்குகிறவராய், என்ன காரியத்திலே வேதனையோடு கூட தேவனுடைய சமூகத்துல நீங்க ஜெபித்து கொண்டு இருக்கீங்களோ அந்த காரியத்திலே நியாயம் செய்யும்படியாக, அந்த காரியத்திற்கு பதிலை கொடுக்கும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்க, பெரிய காரியங்களை பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் தகப்பனே, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சீக்கிரத்திலே ஆண்டவரே நியாயம் செய்ய போகிறீர் ஆண்டவரே. ஆம் அன்பு தகப்பனே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் உங்களுடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்கள் நியாயம் செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நீர் ஆளுகை செய்ய நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் தகப்பனே ஆண்டவரே, பிள்ளைகள் எதை நினைத்திருக்கிறார்கள் அதை அப்படியே நீர் வாய்க்க பண்ண போறதற்காய் நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா இந்த நாட்கள்ல அப்பா இந்த நாள்ல நீர்க்காலங்க உரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இளதரா இருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவருடைய காரியம் அனைத்தை நீர் வாய்க்க பண்ணி அவர்களை உயர்த்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.